இன்றைய இனிய நாளை எனக்கு அமைத்து கொடுத்த எல்லாருக்கும் பொதுவான அந்த இறைவனுக்கு முதற்கண் நன்றிகளை கூறிக்கொண்டு, இந்த இடத்திலே தலைவன் என்ற வகையிலே, இந்த விழாவினுடைய தலைவன் என்ற வகையிலே நான் நிற்பதற்கு எனக்கு கிடைத்த அந்த சந்தர்ப்பம் எனது வாழ்நாளிலே அரும்பொருள் எழுத்துக்களால் குறிக்கப்பட வேண்டியது. இந்த சந்தர்ப்பம் அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் வாய்த்துவிடப் போவதில்லை. இதற்காக, இந்த நிகழ்ச்சிக்காக, தமிழருவி என்பது எங்களுடைய கனவு, எங்களுடைய 5 வருட கனவு. இந்த 5 வருட கனவு இங்கே இங்கே பலிக்க தொடங்கி இருக்கிறது என்று சொன்னால் அது அத்தனை பேருடைய உழைப்பு. ஆக இந்த உழைப்போடு கூடிய இந்த விழா இனிதே ஆரம்பித்திருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய விழாவிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் பிரதம விருந்தினர் சட்டத்தரணி TM Swaminathan ஐயா அவர்களே, மற்றும் எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள இலக்கிய சுடர் எங்கள் அன்புக்கும் பண்புக்கும் உரிய ராமலிங்கம் ஐயா அவர்களே, எமது கல்லூரி பல்கலைக்கழக பதில் உபவேந்தர் திரு ராகுல அத்தலகே அவர்களே, இங்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று குறுகிய காலத்தில் வருகை தந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் திரு ரங்கா அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஸ்ரீ ரங்கா அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் சரவணபவன் ஐயா அவர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு இந்த நிகழ்விலே வரவேற்று, தலைமையுரையில் நான் என்ன பேச, எப்போதுமே தலைமை உரையில் என்னை பேச விடுவதில்லை என்னுடைய உபதலைவர். அவர் தலைமை உரையையும் சேர்த்து உபதலைவர் வரவேற்புரையில் பேசி சென்று விடுவார். அந்த வகையிலே தான் இந்த விழாவிலும் அவர் தமிழ் பற்றி கூறியது உண்மைக்குரியது. உலகிலேயே பண்பாட்டு நாகரிகம், பண்பாட்டு பழமை கொண்ட நாகரிகம், பழமைவாதிகளை கொண்டது, மிகப்பெரிய ஒரு இலக்கிய வரலாறு கொண்ட நாகரிகம் எங்களுடைய நாகரிகம், தமிழ் நாகரிகம். நாங்கள் தமிழர்கள் என்று சொல்வதில் பெருமைப்பட வேண்டியவர்கள். எப்போது பெருமைப்பட வேண்டியவர்கள்? எப்போதுமே பெருமைப்பட முடியாது. எங்களுடைய செயற்பாடுகள் பெருமைக்குரியதாக இருக்கும் போது மட்டும்தான் நாங்கள் பெருமைக்குரியவர்கள். பண்பாடு பெரியது, நாகரிகம் பெரியது, ஆனால் நாங்கள் பெருமைக்குரியவர்களா? இருக்க வேண்டும் பெருமைக்குரியவர்களாக. இதற்கு ஒரே பலம் ஒற்றுமை, மனித ஒற்றுமை, சமூக ஒற்றுமை. இந்த ஒற்றுமை என்ற ஒன்று மனத்தில் விளைத்து அது சமூகத்தில் திளைக்கும் போது பின்பு ஒரு நாகரிகம் அழிந்து விடாது, ஒரு பண்பாடு அழிந்து விடாது, ஒரு உரிமை அழிந்து விடாது. உங்களுக்கு கேட்பவை கிடைக்கும். அத்தனைக்கும் தேவை ஒன்று, அது ஒற்றுமை. தமிழராய் பிறந்த நாம் இலக்கியம் பேசுவதில் பிரயோஜனம் இல்லை, சமயம் கூடி சமயம் பேசுவதில் பிரயோஜனம் இல்லை.
போட்டிகள் செய்வதில் பிரயோஜனம் இல்லை, கலாச்சார நிகழ்வுகள் வைப்பதில் பிரயோஜனம் இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் ஒன்றுபட்டு நிற்கிறோமா? எல்லாவற்றுக்கும் ஏதோ ஒன்றுக்காக. ஒற்றுமை என்ற ஒன்று இருக்கும் இடத்து தமிழன் என்ற இனம் என்றும் வளரும், என்றும் மேன்மை பெறும். அத்தகு பாரம்பரியம் கொண்ட இந்த இனத்திலே பிறந்ததை இட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கிருக்கும் ஒவ்வொருவரும் பெருமையும் மகிழ்ச்சியும் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். வேண்டியதை கொடுக்கிறதற்கு இறைவன் இருக்கிறான். ஆக நாங்கள் இறைவனிடம் எல்லாவற்றையும் வேண்டிக் கொண்டிருக்க கூடாது. உங்கள் சுய உரிமைகளை உங்களிடம் கேட்டு பெறுங்கள், மற்றவரிடம் கேட்காதீர்கள். தமிழர்களுக்கு தேவையானது எது? பொதுவான அனைத்து மனிதர்களுக்கும் என்ன தேவையோ அதுதான் தமிழர்களுக்கு தேவை. அப்படியான ஒன்றை உங்களிடம் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள், உங்கள் நண்பரிடம் கேளுங்கள், உங்கள் அயலவரிடம் கேளுங்கள். ஒரு சமூகத்திடம் இருந்து வரும்போது, சமூகம் ஒன்றுபடும் போது நினைப்பவை நடக்கும். உங்களுக்கும் நிச்சயமான ஒரு தீர்வு கிடைக்கும். எப்படி தீர்வு? மனத்தீர்வு. எப்படியான தீர்வாகவும் இருக்கலாம். ஆக தலைமை உரையில் சிறிதாய் ஒரு விஷயம் சொல்லி நான் இந்த தலைமை உரையை முடிக்கலாம். எங்களுக்கு தேவை என்ற ஒன்று ஒற்றுமை. அந்த ஒற்றுமை மேம்படுகையில் இந்த விழாவல்ல, 5 வருடத்துக்கு பின் கூடியிருக்கும் இந்த விழாவல்ல, எந்த விழாவும் எந்த மாநாடும் சாத்தியம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.